கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆணவம், கன்மம், மாயை ஏன் விட முடியவில்லை, ஏன் விட முடியவில்லைன்னு ஒரு கேள்வி கேட்குதுல்ல, அதான் ஆணவம். எனக்கு விட முடியாதுன்னு ஒரு நினப்பு வந்துச்சு இல்லை, அது பேர் ஆணவம். விட முடியாது போல அப்படின்னு யாரோ சொன்னது, எங்கேயோ சொன்னது, புக்கெல்லாம் பச்சு உனக்குள்ளே ஏதோ ஒன்று ஆயிடுச்சு இல்லை, அதான் உன் கர்மம். இப்போ விடவே முடியாதுன்னு முடிவு கொண்டல, அதான் மாயை. இந்த கேள்வியில தான் ஆணவம், கன்மம், மாயை மூணுமே இருக்குது. ஆணவம், கன்மம், மாயை ஏன் விட முடியாது, இந்த கேள்வி கேட்டே அது பேர் என்ன? ஆணவம். ஏன் உனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா ஆணவம்னா என்னன்னு புரிஞ்சிச்சு, கர்மம்னா என்னன்னு புரிஞ்சிச்சு, மாயைனா என்ன புரிஞ்சிச்சுன்னு அர்த்தம் அதுக்குள்ள புரிஞ்சிச்சா உனக்கு? உண்மையிலேயே புரிஞ்சுட்டு தான் விட முடியலன்றியா? புரியும் போதே விட்டுருவேன். புரியல. ஆனால் கேள்வி எப்படி கேட்குற? ஏன் கேட்குற? யாரோ சொன்னாங்க ஆணவம் கன்மம் மாயெல்லாம் என்ன பண்ண முடியாது, விட முடியாதெல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே நீங்களும் என்ன பண்ணிட்டீங்க? ஏன் விட முடியலன்னு அந்தால கேட்டுடலான்னு பாட்டு ஒன்று எழுதிக்கிறேன். விட்டிரு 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 ஆணவம் விட்டிரு, அதில் அழகாக சொல்லி வச்சுருப்பேன் எது எது ஆணவம் அப்படின்ட்டு. ஆணவம்னா என்ன? பாட்டு தெரியாது. பேசாமல் என்ன பண்ணுங்கன்னா பிளேலிஸ்ட்டில் போயிட்டு என்ன பண்ணுங்க, ஆணவம் கன்மமாய் இப்போ ஒன்றுன்னா அதை விட்டுட்டு பாட்டை பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே நான் என்பது ஆணவம் என்றே அதனை விட்டுடுது. காரியம் என்பது கட்டாயம் இல்லை, கருத்தாய் விட்டுடுது, கர்மம். தொடரும் வாழ்க்கை தொடராமல் இருக்க மாயை அப்படின்னா வாழ்கிறதே மாயை தான். வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன, காலத்தின் கோலம் கனிந்தது. 15 வருஷம் புருஷன் உத்தமம் சீலன்னு நினச்சிருந்தேன் நான். பையன் இவ்வளோ மோசமானவனாக இருப்பான், 4 மாதமாக போயிட்டு நான் செத்தனா இல்லையானே பார்க்கலன்னு போது தான் எனக்கு புரியுது, இந்த நாய் என்ன பண்ணிது உன்னாலா. உன்னை நான் கண்டேன், பார்த்துக்கிறீங்களா? கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரம் என்று சகிச்சிக்க முடியாத கணவன், சகிச்சிக்க முடியாத மனைவி, சகிச்சிக்க முடியாத நண்பன், சகிச்சிக்க முடியாத ரெண்டு தாங்கிறாங்க. இது வரைக்கும் சகிச்சுன்னுக்குறாங்க. எப்போனா ஒரிஜினலை உன்னை காட்டிப்பார் தெரியும்.
உன்னுடைய ஒரிஜினலை ஒத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இங்கே இல்லவே இல்லை. ஒரிஜினல் ஒத்துக்க முடியாத ஒருத்தரை கூட வாழ்ந்துங்கிறதே ஆணவம் தான் உனக்கு. எவ்வளோ திமிரு இருந்தால் எல்லாரும் கூட நீ வாழ்ந்துன்னு இருந்திருப்ப. இது எப்படி ஆணவமாகும்? அன்பு இல்லையா? அது எப்படி அன்பாகும்? உன்னை இழந்து வாழ்ந்துனுக்கிறதுக்கு பேர் எப்படி அன்பு? ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற உரிமை உனக்கு இல்லை. படையலுக்கு போட்டு இந்த ஒரு வடையை எடுத்து சாப்பிட்ற உரிமை குழந்தைக்கு இல்லை. மதத்துக்கு இருக்கிற உரிமை, ஈக்கு இருக்கிற உரிமை உனக்கு இல்லை. அந்த வடமலை ஈ வந்து ரொம்ப சாதாரணமாக உட்காந்துக்குது. அதில் 2 பீ வர பேண்டுது. எங்கே எங்கேயோ போய் வச்சிருந்தா அந்த எச்சி அதில் விட்டுச்சு. அதை சாமிக்கு வர படிச்சுட்டுன்னா அவ்வளோ பயமாக எடுத்துக்கச்சு. ஈ சிரிச்சிக்கும், நான் பேண்ட பீயும் நான் துப்புன எச்சியும் எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றான் இவன், எவ்வளோ கேடு கட்டம் இருப்பானான்ட்டு. ஒரு கொசு சொல்லியுது அம்மா கிட்ட போய் இந்த கொசு சொல்லியுது, அம்மா புதுசாக பறந்து போனேன்னா எல்லாம் கை தட்டினாங்க. அம்மா கிட்ட கொசு போய் என்ன சொல்லிச்சான், ஏம்மா நான் போனால் இந்த மனுஷங்கெல்லாம் கை தட்டுறாங்க, அவங்க அடிக்க முயற்சி செஞ்சுக்கிறாங்க, அது என்ன பண்ணிட்டுக்குதே, தப்பிச்சு போனது மட்டும் இல்லை, அம்மா கிட்ட போய் என்ன சொல்லுதே, கை தட்டி என்னை வரவேற்றாங்க. ஐயோ மனுஷ பையனுங்க உஷாரா இருமா, சாவடிக்க பயிர்த்துக்கிறானுங்க, நீ கை தட்டினா தப்பா புரிஞ்சுனுக்கிற, உஷாராரு, 2 கைக்கு நடுவில் மாட்டேன்னா உன் கதை என்ன? எப்படி எடுத்துக்கலாம் ஒரு ஒரு விஷயத்தையா? ஆணவம் கன்மமா இதெல்லாம் விட முடியாதெல்லாம் கிடையாது, அதுவே உதிர்ந்துடும். கடவுள் புரிஞ்சிச்சோன்னா ஒழிஞ்சிரும். ஐயோ எல்லாத்தையும் படிச்சு விட்டு ஒன்றும் இல்லாமல் ஆகுதே, உனக்கே உடம்பு இல்லை, எனக்கு உடம்பு கொடுத்துட்டு என்ன வர ஆணவமாக்கலான்னா பார்க்குற அப்படின்னுவேன். உடம்பு தானே இருக்கட்டும், கொண்டாடிட்டு வந்துடுறேன், இரு இரு நான் தான் அங்கே வரப்போகிறேன். நானும் நீயும், நானும் நீயும் ஒன்று ஒரு நிலையில் பார்த்தால். நீங்கள் தூங்கும் போதெல்லாம் கடவுள் தான், நீ தான் கடவுளை சொல்லி வச்சிருப்பேன். எப்போ உன்னை எல்லாத்தையும் விட்டுட்டியோ, நினப்பு இல்லாத போகும்போது நீ யார் தான்? அப்போ கடவுள் வந்து நான் தான், நீ தான் கடவுள். நான் கடவுள்னு உணரணும்னா நீ என்ன தான் பண்ணி ஆகணும்? இப்போ இது ஆணவம் கன்மமாயே இல்லையா? எப்போ ஒருத்தன் வந்து இங்கே கேட்டான், நீ என்ன உன் காலில் ஒண்ணுமான்னு கேள்வி கேட்டது நேரத்துலேயே தான் இன்னும் கூட இருக்கிறான். வந்து இவ்வளோ தூரம் பெருசாகி இங்கேருந்து ஓடியம் போயிட்டான்னா என்ன அர்த்தம்? அவன் முதல் கேள்விக்கான பதில் கிடைக்கல அவனுக்கு இன்னும் கூட. நான் சொல்லி அவன் திருப்தி அவனை சும்மா தான் பேசி அவங்க காம்ப்ரமைஸ் ஆகி உள்ளே வந்துக்கிறான். ஆனாலும் அவனுக்குள்ளே என்ன இருக்குது, இவன்லாம் மனுஷன், இவனெல்லாம் நம்ம மதிக்கணுமான்னு தான் காலில் வந்துருக்கிறான். புரியுதா? வந்து காலில் வந்து என்னை கூட இருந்து கொண்டாடிட்டு எவ்வளோ தூரம் கட்சியில் அங்கே இங்கேன்னு வர முடியுமோ அது யார் சொல்கிறேன்னு அவனுக்கே தெரியும். உங்களுக்கு யாரா தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். என்னை விட்டு எப்படி விலகி போகிறான்? அப்போ உண்மையிலேயே அவன் காலில் விழல, உண்மையிலேயே என்னை ஏற்றுக்கல, உண்மையிலேயே பணிவா இல்லை. அப்போ அத்தனை செயலும் எதெல்லாம் ஆனதே புரிஞ்சிச்சா? அதான் ஆணவம். ஒத்துக்கணும் தான் நினைக்கிற பேரு, நினைக்கக்கூடாது, ஒத்துக்கணும். ஒத்துக்கணும் எப்படி விட முடியும்? அவர் என்ன செஞ்சாலும் யார் தான் அவரு?
சுட்டால நெருப்பு, நெருப்போட தன்மை சொல்கிறது. நான் சுடக்கூடாதுன்னா நான் உனக்கு ரொம்ப நெருக்கமானவனாச்சே, சுடக்கூடாதுன்னா அது பேர் நெருப்பா? இது ஏ நெருப்பே, நீ எனக்கு நண்பன் நண்பன், அக்னிஷாய நம்ம என்னென்னவோ அதுக்கு மந்திரம்லாம் சொல்லி அது கை வரல உள்ள விட்டு எரிஞ்சிச்சுனாக்கா திட்டினீங்கன்னா நியாயமா? நெருப்பு சொல்லணும், நீ எவ்வளோ மந்திரமா நான் சொல்கிறேன் மாங்காய், அதுவும் ஆணுவோம். I am the fire. நான் என்ன தான் அவன் என்ன மாதிரி தான் மாற்றிப்பேன். நீ விரல குத்தாலும் சரி பட்டு பட குத்தாலும் என்ன ஆகிடுவேன் நான்? நெருப்பாக தான் நெருப்பு. நான் தன்னை தன்னை அந்த மாதிரி தான் ஆக்கிக்கும். அதை மாதிரி தான் அது ஆக்கிக்கும். அதுக்கிட்ட போய் உன்னை சண்டை பண்ணுகிறிய என்ன அது? அதுதான் புரிஞ்சிச்சா? ஜோதியா நில நீ சூரியனா? எது அதிசயம்? சின்னதாக எம்ஏ மல்ல சூரியனை பார்த்தா போன வாரம் சொன்னேன் நான் அந்த கதையை. அவர் தான் அது. அப்போ ஆணவம் புரிஞ்சிச்சா என்ன? அப்போ உனக்கு ஆணவமே இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு ஆள் புரிய வைக்கும்போது தான் அடடே ஆமாம் தானே, இவ்வளோ பெரிய நெருப்பு மேலே எரிஞ்சுனுக்குது, அது அதிசயமாக பார்க்காத மாங்காய் நான் எவனோ ஒருத்தன் கொளுத்தி வச்சுட்டு ஆட்டுனுக்கிறத விசேஷம்னு பார்த்துங்கிறனே, நான் எப்பேற்பட்டவன் இல்லை. ஜோதி எங்கே இருக்குது இப்போ? பெரிய ஜோதி அருளில் எந்த ஜோதியே? அதுதான் செடியெல்லாம் இதெல்லாம் டார்ச் எல்லாம் குத்துனுக்குது. எனக்கு புரிய மாட்டேங்குது, என்னை விட விசேஷம் ஒன்றும் இல்லைன்ட்டு. அதுவே ஆணவம் தான். உன்னை ஒத்துக்காத தெரிஞ்சுக்கிற நீ யாரு? திமிர் புச்சவன் தான். ஜாதியில் மட்டன் சொன்னனே ஒத்துனி, நீ எப்பேற்பட்ட திமிர் புச்சவன் தெரியுமா? நீ நல்லவனா? நீ செருப்பு போடாதவனா உன் உடம்பு மதிக்கல, நீ என் கால் சுடுதுறான்னு என்ன பண்ணியிருந்துருக்கணா? ஒத்துன்னு வாழ்கிற அப்படின்னா வாழணுன்ட்டு அது ஆணவம் இல்லையா? அது செருப்பு போடாத ஒவ்வொரு ஜாதியில் மட்டமானவனும் ஆணவக்காரன் தான். ரெட்டை குவளை முறையை ஒத்துன்னு போன ஒவ்வொரு மனுஷனும் டீ குடிக்க முற்ற வேண்டியது தானே, மதிக்காத ஆண்டை வீட்டுக்கு வேலை செய்ய மாட்டேன்னு போக வேண்டியது தானே. என்ன பண்ணியிருந்திருப்பார்? என் காலில் வந்தால் தாண்டா நான் வந்து களை பறிப்பேன்னு சொல்ல வேண்டியது தானே. இல்லை வேலையெல்லாம் நீ செஞ்சு கொடுத்துட்டு அவங்க காலில் வந்துட்டு வர மாங்காய், இது ஆணவம் இல்லையா? இது ஆணவத்தில் படிக்கக்கூடாது. புரிஞ்சு என்ன பண்ணா பண்ணிடணும், அப்போ தான் அதுக்கு அழகு. அப்போ ஆணவம் கண்மமாகி புரியல, அது விட முடியாதெல்லாம் இல்லை. புரிஞ்சிச்சேன்னா விட்டுருவே. நான் உன்னை கொண்டாடணும்னு புரிஞ்சிச்சேன்னா உனக்கு ஆணவமும் இல்லை, கண்மமும் இல்லை, மாயும் இல்லை. என்ன புரியணும் உனக்கு? எதுக்கு பிறந்த? ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? குழந்தை இப்படி பாடணும். சந்தோஷமா இருக்க பிறந்தேன் அப்பாவே, சந்தோஷமா இருக்க பிறந்தேன். நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நில்டா அப்பா. நீ பிறந்த காரணத்தை நீ அறியாதது உன் தப்பு, நான் பிறந்த காரணம் எனக்கு நல்லா தெரியும்டா. சும்மாவே நீயும் இல்லை, சும்மாவே உங்க அம்மாவும் இல்லை, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தீங்க வந்து விழுந்தாண்டா. புரிஞ்சிச்சா? எனக்கு புரிஞ்சிச்சுடா அப்பனே, எனக்கு புரிஞ்சிச்சுடா. ஆல்மா ஆணவம் கண்மமாயே இருக்குமா? ஆல்மா விடணும்னு தனியாக ஒரு கேள்வி இருக்குமா? கொண்டாடணும்னு புரிஞ்சுட்டு எந்த மனுஷனும் என்ன தான் ஆயிட்டுக்கிறான்?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.